வடிவத்தில் வந்தான் அப்படின்னு அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னா நீங்க விளங்க வேண்டிய முறை என்ன? முந்தி ஒருக்கா பார்த்திருக்காங்கன்னு தானே விளங்கணும். அப்ப ரசூலா போய் சொல்லிட்டாங்களா? முன்ன ஒருக்கா பார்க்காம இருக்கும் பொழுது முன்ன ஒருக்கா பார்த்தா ரசூல்லா சொல்லியிருப்பாங்களா? அப்ப அந்த வசனமே சொல்லுகிறது, முந்தி பார்த்தார்களே அது அல்லாத அந்த அந்த Hadhees வார்த்தையை சொல்லுகிறது, முந்தி எந்த உருவத்தில் பார்த்தார்களோ அது அல்லாத வடிவத்தில் பார்த்தார்கள். அப்ப ரெண்டு வடிவத்தில் இருக்கிறது. அப்ப முந்தி எங்க பார்த்தாங்க? முன்னாடி ஒண்ணு சொல்லப்படாட்டா கூட நீங்க என்ன விளங்கணும், Hadhees ஐ மதிக்கிறாளா இருந்தா ரசூல்லா சொல்லிட்டாங்க, முந்தி பார்த்த வடிவம் அல்லாத வேற வடிவம்னு சொல்லிவிட்டாங்க. அப்ப முந்தி ஒரு வடிவத்தில் பார்த்திருக்கிறார்கள், அதுல விளங்கணுமா இல்லையா? அதுல விளங்காட்டா கூட ஆரம்பம் என்ன செய்கிறது?
அன்பார்ந்த பெரியவர்களே, அப்ப உருவம் இல்லை, காலு இல்லை, அப்ப நீங்க அடுத்து சொல்லுங்களேன். இப்படி நீங்க கேட்கணும்னு சொல்லி தான் நாங்க வெயிட் பண்ணோம். அதனாலதான் மறுத்துக்கிட்டே இருந்தது. அதுக்கு என்ன விளக்கங்கிறத உங்க நீங்களே கேட்கணும், நாங்க சொல்லணும். அதுக்காக தான். ஏன்னா இதுக்கு உருவம் இல்லை, உருவம் இருந்தா இவ்வளவு பிரச்சனை வருது. உருவம்னு வச்சுக்கிட்டாங்க அந்த Hadhees ஏ சரியா புரிய முடியல. ஏற்கனவே பார்த்த முகம் இருக்குது, இவங்க ஏற்கனவே பார்க்கல. அதே போல அந்த Hadhees ல சூரியன் சந்திரமா பார்த்த மாதிரிங்கிறது இல்ல. சரி, உங்களுக்கு இறைவனுக்கு மத்தியில ஏற்கனவே தெரிந்த அறிமுகமான அடையாளம் என்ன அப்படிங்கும் போது சாக்குன்னாங்க. இவங்க ஏற்கனவே அல்லாவே பார்க்கவே இல்லையா, அப்ப அல்லாவோட சாக்கோட அந்த காலோட பார்த்தாங்களா அப்படின்னு பிரச்சனை வருது. ஆனா யாரும் பார்க்கல, அதனால காலு இல்ல. அது காலு இல்லைங்கிறத கொண்டு வந்தோம். அப்ப இதெல்லாம் என்ன ஆகி போச்சு? அப்ப வடிவம் அல்ல, உருவம் அல்ல, காலும் அல்ல, அப்ப இங்க வேற அர்த்தம் தான் கொடுக்கணும் அப்படின்னு முடிவுக்கு வந்துடுறோம். நபீலாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன பொய்யா? யார் பொய்ன்றது? Hadhees ஐ நாங்க அப்படியே ஏற்றுக்கொள்றாமே. நீங்க கொடுக்கிற விளக்கம்ல தப்புன்னு சொல்லிட்டு இருக்கோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தவறா சொல்லிவிட்டார்களா? அவங்க புரியாம சொல்லிவிட்டார்களா? நாங்க சொல்லவே இல்லையா, அவங்க சொன்னதெல்லாம் கரெக்ட், நீங்க புரியறதுதான் தப்பு. இதுதான் நாங்க எங்களுடைய வாதம். அங்க வந்து இன்னொன்னு தஜல்லிங்கிறது உதாரணம் சொன்னோம். இறைவன் வருவான்னு சொன்னா இறைவனுடைய தஜல்லின்னோம். அங்க மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கா தஜல்லி? மலைக்குத்தானே. யாரு பாக்குறேன்னு சொன்னது? மூசா அலைஹிஸ்ஸலாம் தான் பாக்கணும்னாங்க. அப்பதானே அல்லாஹ் சொன்னா, அப்படியா மலையை பாருங்க அப்படின்னு சொல்லி அங்க தஜல்லி ஆகுறான். பார்த்தது யாரு? உள்ள பார்க்கவே இல்லை. தஜல்லி ஆனா மூசா தான் பார்க்கவெல்லாம் கிடையாது. அந்த தஜல்லியே தாங்க அல்லாஹ்வை பார்க்கறதல்ல. நினைவு வைங்க, நம்ம சொல்றோமே அல்லாஹ் உருவமே இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறோமே. அல்லாஹ்வுடைய தஜல்லிய பார்த்தனாலதான் மயக்கம் போட்டு கீழே விழுந்தாங்க. மலையில தான் வந்துச்சு. மூசா இங்கிட்டு திரும்பிட்டு இருந்தாங்க, பார்க்கலன்னா ஏன் மயக்கம் போட்டு கீழே விழுந்தாங்க? அவ அல்லாஹ் தான் சொன்னா, நீங்க மலையை பார்த்துக்கிட்டே இருங்க, அது சரியா இருந்தா என்ன பாப்பீங்க? அப்ப சரியா இல்ல, வெடித்து சிதறியது, மயக்கம் போட்டு கீழே விழுறாங்க, பார்க்க முடியாதுன்னு ஒப்புக்கொள்றாங்க. அப்ப இவ்வளவு நிகழ்த்துவது யாருக்கு? மலைக்காகவா மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்காகவா? இன்னும் மலைக்காக தான் வந்தாங்களா, மூசா அலைஹிஸ்ஸலாம் இல்லையா? நம்ம புரியலையா? இவ்வளவு நிகழ்ந்தது மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்காகத்தான். ஓ கேட்டதுனாலதான், இல்லாட்டி ஏன் அப்ப மலையா கேட்டுச்சு நீ என்ன காமி அப்படின்னு இல்லையே.
இவ்வளவு நடந்தது. ஆனா இறைவன் தஜல்லியானது மலை, அதுல சந்தேகம் கிடையாது. இப்ப நம்ம இறைவனுடைய தஜல்லியை மூசா அலைஹிஸ்ஸலாம் பார்த்தார்கள், மயக்கமுட்டு கீழே விழுந்தார்கள் நம்ம சொன்னமே தவிர மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே தஜல்லி ஆனார்கள் நாங்க சொன்னோமா? அப்படி சொல்லவே இல்லையே. அதே போல பாருங்க, இப்ப என்ன விளக்கன்னு கேட்டாங்கல்லங்க. இப்ப சூரத்து சூரத்துன்னு அர்த்தம் இல்ல, உருவம்ங்கிற அர்த்தம் இல்ல அவனு முடிவுக்கு வந்துட்டா அப்புறம் ஏற்கனவே சொன்னோம், இறைவன் தஜல்லி ஆவான், அவனுடைய பண்புகளை பார்ப்பார்கள். சூரத்துக்கு அவனோட பண்பு குணநலத்து கூட நம்ம சொல்லுவோம்ல, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், அவன் தன்னோட உருவத்தை காமிச்சிட்டு போயிட்டாயா அப்படிமோ அப்படின்னா அவனுடைய செயலை காமிச்சிட்டு போயிட்டான், அவன் கெட்ட குணத்தை காமிச்சிட்டு போயிட்டான், அவன் நல்ல குணத்தை காமிச்சிட்டு போயிட்டான் அப்படின்னு எதுக்கு வேண்டுமானாலும் யூஸ் பண்ணலாம். இறைவனுடைய வஸ்பு நாம் ஏற்கனவே தெரிந்தது. Quran முழுவதும் நீங்க படிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், இறைவன் தன்னை பற்றி அறிமுகப்படுத்துறான். இன்னல்லாஹ் அலா குல்லி ஷைஇன் கதீர் அப்படிங்கிறான். இறைவன் எல்லா வல்லமை உள்ளவன்கிறான். இப்படி இறைவன் பேசுகின்ற தன்னை பற்றி அவன் விவரிக்கின்ற வசனங்கள் எண்ணற்றவை. இது நாம் தெரிஞ்சு வச்சிருக்கிறோம். நாம் தெரிந்த அந்த அமைப்பிலே இறைவனை காண்போம். எவ்வளவு அழகான விளக்கம். சூரத்துக்கு அந்த மாதிரி அர்த்தம் இருக்குதா இல்லையா? இல்லாத அர்த்தம் நம்ம சொன்னா பரவாயில்லை. இந்த சூரத்துங்கிற வார்த்தைக்கு அரபு மொழியிலும் சரி மற்ற மொழியிலும் சரி உருவம் அல்லாத மற்றதுக்கும் யூஸ் பண்றது இருக்கத்தானே செய்யுது. இல்லாத அர்த்தம் சொன்னா ஏங்க இல்லாத அர்த்தம் கொடுக்குறீங்க? இந்த உடலா இருந்தா தாங்க அதுக்கு சூரத்து, வேற அர்த்தங்கள்லாம் கிடையாதுன்றா பரவாயில்ல, வேற அர்த்தம் இருக்குதுல்ல. அப்ப Quran உடைய வசனத்திற்கு முரண்படாத வகையில இந்த Hadhees எப்படி புரியணுமோ அப்படி புரிகிற வகையில அப்படி வந்தா பிரச்சனை இல்லையில. சாக்குக்கும் அப்படித்தாங்க. இறைவன் சித்த தன்னுடைய கடுமையை அங்கே காட்டுவான். அப்பொழுது எல்லோரும் அல்லாஹ்வை வந்து சஜா செய்வாங்க. எல்லாம் சொன்னா அல்லாஹ் நாடனவங்க. சில பேருக்கு அல்லாஹ் தன்னை வாய்ப்பு அங்க கொடுக்க மாட்டான், அதுவும் வருது Hadhees ல. அப்ப இந்த நேரத்தை இறைவன் தன்னுடைய கடுமையை காட்டுவான். இப்ப சாக்குக்கு நம்ம சித்தத்துல் அம்ரு கடுமைன்னு அர்த்தம் வைக்கிறோமே, நாம இல்ல, அதுக்கு அர்த்தம் இருக்குது, அரபு மொழியில இருக்குது. காலுன்னு அர்த்தம் வச்சா விபரீதம் வருது. இப்ப அப்ப கூட சொன்னாங்க, அப்ப இறைவனுக்கு வந்து என்ன ஒரு காலா அப்படின்னு கேள்வி வச்சாங்க. அதுக்கு பதில் சொல்லணும். அல்லாஹ்வுக்கு Hadhees ல Quran வசனத்தை வச்சுதான் அல்லாஹ்வுடைய உருவத்தை நீங்க முடிவெடுக்கிறீங்கன்னு சொன்னா அல்லாஹ்வுடைய காலுன்னு வந்தா Quran Hadhees ல எப்படி வருது? முடிவெடுக்கணுமா இல்லையா? அப்ப ஒரு கால் தானா, ஒற்றை கால் உள்ளவனா கேள்வி கேட்டோம். இல்ல ரெண்டு கால் இருக்குது, இந்தாங்க Hadhees உம் தாங்க, அல்ல Quran இப்படி இருக்குன்னு தாங்க, இல்லன்னா ஒற்றை கால் உள்ளவன் தான். இப்ப நபீல் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து காலில் நின்றாங்கன்னா அவங்களுக்கு ஒரு கால் தான் வழங்குறது, அவங்களும் ரெண்டு காலுங்க நம்மளாம் பாக்குறோமே. இப்ப அல்லாஹ்வுக்கு ரெண்டு கால் யாரு பார்த்தது? பார்த்ததா பிரச்சனை கிடையாது. அதே போல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு உதாரணம் சொல்ற மாதிரி மத்தவங்களை ஏன் கையை நீட்ட வேண்டாம், ஒரு கை தான் அப்படிதான் விளங்குன்னு சொன்னா நமக்கு ரெண்டு கை, அங்க ஒரு கையா ரெண்டு கை இல்லையா நம்ம கேட்க கூடாது. நமக்கு ரெண்டு கைங்கிறத எல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்கிறோம். ஒரு கையை நீட்டினாலும் ரெண்டு கை உள்ளவருங்கிறது தெரியும். இப்ப அல்லாஹ் கை இருக்கிறாங்க பிரச்சனை, எத்தனை கை ஒரு அது அப்படிங்கிறதுக்கு ஆதாரம் தரணும், எத்தனை கால் அதுக்கு ஆதாரம் தரணும். இப்ப நீங்க ஒரு காலுக்கு ஆதாரம் தந்திருக்கிறீங்க, அதனாலதான் கேட்டோம், நீங்கள் இறைவனை உருவகப்படுத்துகிறீர்களே அந்த இறைவனுக்கு ஒரு காலா கேள்வி கேட்டோம். ஆமா ஒரு காலம் சொல்லுங்க நேரடியா, Hadhees ல வந்திருக்குது. ஆனா எங்கள் இறைவனுக்கு ஒரு காலு தான், ஒரு கால் உள்ள இறைவன் தான் அப்படி சொல்லுங்க.
அதை விட்டு இப்படி வழங்கணும் அப்படி வழங்கணும்னா நாம தான் இப்படி வழங்குறது? அல்லாஹ் பத்தி நாம வழங்கலாமா? Quran Hadhees எப்படி இருக்கோ அப்படித்தான் வழங்கணும். அதனால ரெண்டு கால் என்றால் இப்ப நமக்கு ரெண்டு கால் ரெண்டு இருக்கு தெரியுது, அல்லாஹ்க்கு அப்படி இருக்கா? யாரும் பார்த்தாங்களா? இல்ல. அப்ப Quran Hadhees ல ஆதாரம் காட்டுங்க, ரெண்டு கால் இருக்கு மூணு கால் இருக்கு அப்படின்னு சொல்லுங்க. இல்லைன்னா ஒரு கால் உள்ள இறைவன் தான் உங்களுடைய கற்பனையில் அந்த உருவ நீங்க உருவப்படுத்துகிற இறைவன் அப்படின்னு தான் ஆகும். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒண்ணு தெரியாம இல்ல, அவங்க தெளிவா சொல்லிட்டு போயிருக்காங்க. நாம் விளங்குவதில் தான் இருக்கு. சாக்கு அப்படிங்கிறதுக்கு நான் நான் ஏற்கனவே சொன்னேன், அந்த Hadhees ல இருக்குது, நீங்கள் ஏற்கனவே தெரிந்த அடையாளம் பாத்தீங்களா? இன்னல்லாஹ ஷதீதுல் இகாப், Quran ல தன்னை பத்தி சொல்றான், அது இறைவன் கடுமையாக தண்டிக்கக்கூடியவன், பாவிகளுக்கு கடும் தண்டனை வழங்கக்கூடியவன் அப்படிலாம் இருக்குது. நம்ம புரிஞ்சிருக்கிறோம். அப்ப ஏற்கனவே நீங்கள் அறிந்த இறைவனுடைய பண்புகள், உருவம் அல்லங்க, இறைவனுடைய பண்பு சிபத்துன்னு சொல்றாங்க அரபியில. அதை நம்ம புரிஞ்சிருக்கிறோம். Quran ஐ படிச்சோம், Hadhees படிச்சோம், அல்லாஹ் பண்புல புரிஞ்சிட்டோம். அங்க போய் உங்களுக்கு தெரிந்த பண்பு புரிஞ்சுக்கிறோம். இப்படி செய்யும் பொழுது நாம் அறிந்தது அல்லாஹ் பண்பு அறிஞ்சிருக்கிறோம். சாக்கு சித்தத்து ரொம்ப அர்த்தமும் இருக்குது, பிரச்சனை இல்லையில, குழப்பம் இல்லையே. நீங்க அங்க காலையில அர்த்தம் வச்சுட்டா சாக்க கால அர்த்தம் இருக்குது அப்படி வச்சுட்டீங்களாக்கா, ஏற்கனவே தெரிந்த அப்படின்னு சொன்னா ஏற்கனவே அல்லாட காலம் நம்ம எல்லாம் பார்க்கலையே, அப்ப அங்க தெரிஞ்சங்கிறது அடு அடு அடிபட்டு போத, அதனாலதான் அந்த அர்த்தம் வைக்காதீங்க அப்படிங்கிறோம். இப்படி இப்ப இப்ப நான் சொன்ன மாதிரிதான் அர்த்தம் வைக்கணுங்கிறோம். இப்படி நம்ம சொல்ற அர்த்தம் Quran உக்கும் Hadhees க்கும் உடன்பட்ட வகையிலே அமைந்திருக்கிறது அப்படிங்கிறதையும் நாம புரிந்து கொள்ளணும். அடுத்ததாக எல்லா இடத்திலையும் இறைவன் இருக்கிறான் அப்படின்னு கொண்டு வர்றதுக்காகத்தான் இறைவனுக்கு உருவம் இல்லைன்னு இவங்க சொல்லுவாங்க. இது அத்வைத கொள்கை, இந்து மத கொள்கை, இதை கொண்டு வர்றதுக்கு தான் இவங்க சொல்றாங்கிறாங்க. இது வரைக்கும் நாங்க அப்படி எடுத்து வச்சோமா? இறைவன் எல்லா இடத்துலையும் இருக்கிறான், இந்த அத்வைதம் நாங்க ஆதரிக்கிறோம், அதனாலதான் இறைவன் உருவம் இல்லைன்னு நம்ம சொன்னோமா? நாங்க சொல்லாத ஒண்ண, எங்களுடைய கொள்கை இல்லாத ஒண்ண எங்கள் மேல எப்படி நீங்க சொல்லலாம்? அப்ப நம்ம கொள்கை அப்படியா இருந்துட்டு சொல்லிட்டா பிரச்சனை இல்லைங்க, நாங்க பதில் சொல்லுவோம், எங்க கொள்கை இதுதாங்க இதாங்க பதிலுமோ. நம்ம கொள்கையே இல்லாத ஒண்ண உங்க கொள்கை இதுதான் என்று எப்படி உங்க முடிவுக்கு வந்தாங்க? இந்த வாதத்தை நாங்க அப்படி எடுத்து வச்சோமா? நாங்க அந்த கொள்கை இருக்கோம். அதனால இந்த கருத்தை அவங்க வாபஸ் வாங்கணும். இல்லைன்னா நாங்களும் சொல்லுவோமே, இது வரைக்கும் நாங்க என்ன சொன்னோம், இறைவன் நீங்க கற்பனையில வச்சு வணங்குறீங்க, அன்றைய மக்கத்து காவர்கள் எல்லாம் வெளியில உருவத்தை வச்சு வணங்குனாங்க அப்ப நம்ம சொல்லிட்டு இருந்தோம். இப்ப நாங்க சொல்லலாமா? இல்ல, இந்த கற்பனையிலே வைக்கக்கூடியவர்கள் கூட வெளியில கூடிய சிலைகளையும் வணங்கி கொண்டு இருக்கிறார்கள், அதை கொண்டு வர்றதுக்கு தான் இதை இவங்க இப்படியெல்லாம் கொண்டு வர்றாங்க. அந்த சூழ்நிலை உருவாக்கத்தான் இறைவனுக்கு உருவம் இருக்குங்கிறத வாதிக்கிறாங்கன்னு நாங்க ஒரு குற்றச்சாட்டு வைக்கலாமா? அப்ப எப்படி குற்றச்சாட்டு நான் வைப்பது கூடாதோ அந்த மாதிரி நீங்களும் எங்க மேல இங்க அத்வைத கொள்கைக்காக தான் இப்படி பாடுபடான்னு சொல்லக்கூடாது. Quran Hadhees பத்தி நம்ம விவாதம் பண்ணிக்கிறோம், வாதம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நீங்க சொல்ற Quran Hadhees ல இருக்காங்கிறதுதான் பிரச்சனை, நாங்க சொல்ற Quran Hadhees ல இருக்கிறாங்க தான் பிரச்சனை. நீங்க தேவையில்லாம கொண்டு வரீங்க.
நாங்க அப்படி சொல்லாதையே. அப்ப நாங்களும் நீங்க செய்ய நாங்க சொல்லாமா? சொல்லக்கூடாது. அது மாதிரி நீங்க சொல்லக்கூடாது. நாங்க என்ன சொல்றோமோ அதுக்கு போய் சொல்லுங்க. இல்ல நீங்களா கற்பனை பண்ணிக்கிட்டு அப்படி இப்படின்னு சொல்ல வேணாம். நாங்க சொல்ற குணாதிசையில அப்படி ஒரு அத்வைத கொள்கை இருந்தா நீங்க அப்ப அப்ப சொல்லுங்க. நீங்க இது அத்வைத கொள்கை மாதிரி தான் இருக்கு நீங்க சொல்றது அப்ப சொல்லுங்க. இது வரைக்கும் நான் சொன்னது அப்படி வந்துச்சா உங்களுக்கு? இல்லையே. நம்ம Hadhees க்கு தான் நம்ம விளக்கம் கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். அடுத்து ஒரு கருத்தை சொன்னாங்க, அப்ப முகமெல்லாம் அழிந்து போய்விடும் அப்படின்னு சொன்னாக்கா இறைவனே தான். அப்ப அவங்களும் ஒப்புக்கொண்டாங்க இறைவன் உருவம் இருக்கண்டா. அப்படியா? நான் அப்பவே சொன்னேன், இறைவனுடைய உள்ளமை உஜூதுன்னு தானே சொன்னேன், அல்லாஹ் உருவம் இருக்குண்டா நான் சொன்னேன். எல்லாம் அழிந்து போய்விடும், இறைவன் முகம் மட்டும் இருக்கும் என்றால் இறைவனே இருப்பான், இறைவனுக்கு உருவம் இருக்கும் நான் சொன்னேன். இறைவன் இருக்கிறாங்கிறத நானும் நீங்கள் ஒப்புக்கொண்டிருக்கிறோங்க. நம்ம ரெண்டு பேரும் ஒப்புக்கொண்ட கருத்தை இல்லைங்க நான் சொன்னேன். அவரு ஒப்புக்கொண்டார் இறைவன் உருவம் இருக்கின்ற. அப்படியா? அப்படி பார்த்தா அப்ப நான் சொல்லலாமா? அப்ப நான் இப்படி சொன்னதுனால அந்த வசனத்துல இறைவனுக்கு முகம் இல்லைன்னு அவங்க ஒப்புக்கொண்டாங்க அப்ப நான் சொல்லவா? அப்படி மாறி வரும்ல. அவர் ஒப்புக்கொண்டாரு முகம் இல்லை இதுதான், அப்ப இவங்களும் முகம் இல்லைன்னு ஒப்புக்கொண்டாங்க, என் கருத்து வந்துட்டாங்க நான் சொல்லவா? அங்க இறைவனுக்கு அந்த முகம் என்பது இறைவன் அப்படின்னு அர்த்தம் வச்சோம், இறைவனுக்கு உருவம் அப்படின்னு நாங்க சொல்லவே கிடையாது. அடுத்து இன்னொன்னு சொன்னாங்க, ரெண்டு உருவம்னா ரெண்டு உருவம்னு வழங்குங்க, நீங்க அல்லாஹ் நினைச்சா எதுவும் செய்ய முடியுமில்லங்க. அப்படி.